வணக்கம் அன்பு நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் சூப்பராக இருக்கேன். நம்ம திருப்பூர் ஜெயா டெய்லர் சேனலில் பார்த்தீங்க அப்படின்னா டெய்லரிங் சார்ந்த எக்கச்சக்கமான வீடியோக்கள் வந்து நம்ம தொடர்ந்து பதிவு பண்ணிகிட்டே இருக்கோம். நம்ம சேனலுடைய நோக்கமே பார்த்தீங்க அப்படின்னா கற்போம் கற்பிப்போம் அப்படிங்கிறத நம்ம சேனலுடைய நோக்கம். நான் கற்றுக்கிட்டதை உங்களுக்கு கத்துற சிறப்பாக கற்றுங்க. எல்லாருமே இந்த வீடியோவோட தமிழ்லைன் பார்த்துருப்பீங்க. தமிழ்லைன் பார்த்துட்டு தான் நிறைய நண்பர்கள் வந்திருப்பீங்க. உங்களுக்காக நான் மறுபடியும் ஒரு முறை எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். பார்க்காத நண்பர்களுக்காகவும் டக்குன்னு கிளிக் பண்ணிட்டு உள்ள வந்த நண்பர்களுக்காகவும் ஒரு விஷயத்தையும் நம்ம சொல்கிறோம். இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா நான் பேசுகிறத ரொம்ப கவனமாக பாருங்கள். நான் ஸ்டிச் பண்ணுறது வந்து பேசுகிறது வந்து உங்களுக்கு போர் அடிக்காமல் இருக்கணும். ரெண்டாவது நீங்கள் பேசும்போது இன்னொரு விஷயத்தை கவனிக்கணும் அப்படிங்கிறக்காக நான் ஒரு மாடல் ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணுற வீடியோ வந்து உங்களுக்காக பதிவு பண்ணியிருக்கேன். நீங்கள் மாடல் ப்ளவுஸ் தைக்கிறத பாருங்கள். இது டெய்லரிங்கில் வந்து நிறைய பேருக்கு வரக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனைகளும் ஒரு சந்தேகங்களும் அப்படின்னு கூட சொல்லலாம். இப்போ நம்ம பேச போகிற விஷயம். ஏன்னா நிறைய நண்பர் வந்து எனக்கு வாட்ஸ்அப்பில் டேக் பண்ணி விட்டுருந்தீங்க, அனுப்பி விட்டுருந்தீங்க. ஏன்னா இந்த மாதிரி ஒரு அக்கா சொல்கிறாங்க, டெய்லரிங் தொழில் செய்கிறதுனால உடம்புல இத்தனை பிரச்சனைகள் வருமா, இப்படி வராமல் இருக்க என்னங்கண்ணா பண்ணுறது, இது உண்மையாலுமே இந்த மாதிரி பிரச்சனை வருமா, இடுப்பு வலி வருமா, கால் வலி வருமா, தலை வலி வருமா, கிட்னி ஸ்டோன் வருமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. இது எல்லாத்துக்கும் இந்த வீடியோவில் நான் உங்களுக்காக பதில் கொடுக்க போகிறேன். அதனால் வீடியோவை எந்த இடத்துலையும் ஸ்கிப் பண்ணாமல் பொறுமையாக நிதானமாக பாருங்கள். புதிதாக டெய்லரிங் பழகக்கூடிய நண்பர்களாக இருந்தாலும் சரி, அல்லது ஏற்கனவே நான் தைச்சிட்டு இருக்கேங்க எனக்கும் இந்த பிரச்சனை வருமா அப்படிங்க கேட்கக்கூடிய நண்பர்களாக இருந்தாலும் சரி, இல்லை நான் இப்போ தான் பழகிட்டு இருக்கிறேன், நான் ஆரம்பம் தான், இப்போ தான் ஒரு மூணு வருஷமாக தைக்கிறேன், நாலு வருஷமாக தைக்கிற நண்பர்களாக இருந்தாலும் சரி, இது எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 ஒரு பயனுள்ள வீடியோ தான். நிறைய நண்பர்களுக்கு பயமே என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம டெய்லரிங் பழகுறோம், பழகிறதுனால நமக்கு ஏதாவது பிரச்சனை வருமா, பின்விளைவுகள் ஏதாவது ஏற்படுமா, இதனால நம்ம உடம்புக்கு ஏதாவது பிரச்சனை வந்துடுமா, உண்மையிலுமே அந்த அக்கா சொன்ன மாதிரி கிட்னி ஸ்டோன் வருமா, கால் வலி வருமா, கை வலி வருமா, இடுப்புல வந்து எலும்பு வந்து தேய்மானம் வருமா அப்படின்னு சொல்லி கேட்டே இருந்தீங்க. இப்போ உதாரணமாக ஒவ்வொரு விஷயமா நம்ம எடுத்துக்கலாமே. இந்த அக்கா சொன்ன விஷயம் முதல் விஷயம் என்னன்னா, எனக்கு உடம்பு சரியில்லை, அதனால கோவிலுக்கு போய் நான் மொட்டை அடிச்சுட்டு வந்தேன் அப்படின்னாங்க. ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து உடம்பு சரியில்லை அப்படிங்கிறதுக்காக கால் வலிக்காக மருந்து சாப்பிட்றேன், இடுப்பு வலிக்காக மருந்து சாப்பிட்றேன், நான் இத்தனை மாத்திரை வாங்கி வச்சிருக்கேன், ஸ்கேன் பண்ணி பார்த்தாங்க அப்படின்னு எல்லாருமே எல்லா விஷயத்தையும் சொன்னாங்க. நீங்கள் சொன்ன விஷயத்த நானும் அந்த வீடியோஸ் எல்லாமே பார்த்தேன். வீடியோ பார்த்ததுக்கப்புறம் நான் ஒவ்வொரு வீடியோவாக செக் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அந்த அக்காவுக்கு வந்து உடம்பு வந்து முடியலை அப்படிங்கிற விஷயத்த வந்து தொடர்ந்து பதிவு பண்ணிகிட்டே இருக்காங்க. உடம்பு சரியில்லை அப்படிங்கிறவங்க கட்டாயமாக யாராக இருந்தாலும் ஓய்வு எடுப்பாங்க இல்லைங்களா? இப்போ எனக்கு ஒரு காய்ச்சல் அப்படின்னா ஒரு மூணு நாளைக்கு நான் வந்து ஓய்வு எடுப்பேன். அந்த ஓய்வு எடுத்த பிறகுதான் அந்த காய்ச்சல் வந்து நம்மளை விட்டே போகும். ஏன்னா உடம்புக்கு வந்து ஓய்வு தேவை அப்படிங்கிறதுனால தான் காய்ச்சல் இருக்குது. அந்த காய்ச்சல் வரும்போது நம்ம என்ன பண்ணுறோம், ஆஸ்பத்திரியிலே போய் அட்மிட்டே ஆனாலும் நமக்கு வந்து வேலை கொடுக்குறாங்களா, நீ இந்த வேலையை செய்ய அந்த வேலையை செய்ய அப்போ தான் உடம்பு சரியாகுன்னு சொல்கிறாங்களா? இல்லை, நீங்கள் நல்லா ஓய்விடுங்க, நல்லா படுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குளுக்கோஸும் மருந்து மாத்திரையை கொடுத்து நம்மளை படுத்துவங்க வச்சுறாங்க. சாப்பாடும் பார்த்தீங்கன்னா அதிகமாக நம்ம சாப்பிட்றதும் கிடையாது. இங்கே முக்கியமான விஷயம் என்னென்னா, சாப்பாடு வந்து நம்ம அதிகமாக மருத்துவமனையில் இருக்கும்போது சாப்பிட மாட்டோம். ஒரு நாளைக்கு ஒரு மூணு வேளை சாப்பிட்றதே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அதிசயமாக தான் இருக்கும். பசி எடுத்தால் தான் சாப்பிடுவோம், இல்லைன்னா சாப்பிட மாட்டோம். ஆனால் வீட்டில் இருக்கும்போது நம்ம என்ன பண்ணுறோம், பசி எடுத்தால் சாப்பிட்றோமா? இல்லை, பசி எடுக்காமலும் சாப்பிட்றோம்.
எப்படி அப்படின்னு கேட்டால், நொறுக்கு தீனிகள் ஏதாவது ஒன்று வாங்கி வாயில் போட்டுக்கிட்டே இருக்கும். மிச்சரு, முறுக்கு, ஜிலேபி, அது இதுன்னு சொல்லி கடையில் என்னென்னலாம் கிடைக்குதோ, மளிகை கடைக்கு போகிறோம்னா அங்கே வாய் நம்ம நம்ம இருந்துச்சுன்னா ஒரு பொருள் உடனே வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சு சாப்பிட்டு ஜாலியாக உட்காந்துக்கிறோம். அதே விஷயத்தை என்ன பண்ணுறோம், குழந்தைகளுக்கும் நம்ம பழக்கப்படுத்திடுறோம். இது ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா கிட்னி ஸ்டோன் அப்படின்னு சொல்லி அந்த அக்கா சொல்லியிருந்தாங்க. கிட்னி ஸ்டோன் வருது அப்படின்னா இதுக்கும் டெய்லரிங்க்கு என்ன சம்மந்தம் இருக்குது? நம்ம உட்காந்து தைக்கிறதுனால கிட்னி ஸ்டோன் வந்து வருமா அப்படின்னு கேட்டால் இல்லை. உணவு பழக்கங்கள் சரியில்லை அப்படின்னா கிட்னியில் ஸ்டோன் வரும் அப்படிங்கிறது மருத்துவர்கள் சொன்ன ஆய்வு இல்லைங்களா? நம்ம வந்து என்னன்னா மருத்துவர்கள் என்ன சொல்கிறாங்க, அது எதனால் வருது, ஏன் வருதுங்கிறதெல்லாம் நம்ம கேட்கறது இல்லை, தெரிஞ்சுக்கிறது இல்லை. ஒரு பல்லாஸ்பத்திரிக்கு போகிறோம்னா டாக்டர்கிட்ட போயிட்டு பல்ல பிடுங்குன்னு தான் சொல்கிறோமோ தவிர, டாக்டர் இந்த பல்லை வந்து ரெக்கவர் பண்ணுங்க, அந்த பல்லை வந்து ரெடி பண்ணி கொடுங்க, எனக்கு பழைய மாதிரி வேணும் அப்படின்னு யாரோ சொல்கிறோமான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. முதல்ல நம்ம சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, எனக்கு இது சரி பண்ணணும் அப்படின்னு தான் சொல்லணுமோ தவிர அதை பிடுங்கி போட்டணும், பல்லு சொத்தையாக இருக்குங்கிற வேண்டி பல்லை பிடுங்கி போட்டலாம், ஓகே. கையில் அடிபட்டுருச்சு அப்படிங்கிற கை விரலில் அடிபட்டுருச்சு, விரலை பிடுங்கி போட்டலாமா? ஏன்னா அதுக்கு நம்ம ஒத்துக்க மாட்டோம். ஏன்னா விரல் போயிடுச்சுன்னா ஊனமாயிரும். அதே மாதிரி தான் நம்ம உடம்புல ஒவ்வொரு பகுதிக்கும் ஒவ்வொரு பிரச்சனைகள் வந்து வருஷத்துக்கு ஒரு வாட்டி, ஆறு மாதத்துக்கு ஒரு வாட்டி, ரெண்டு வருஷத்துக்கு ஒரு வாட்டி, பத்து வருஷத்துக்கு ஒரு வாட்டி ஏதோ ஒரு பிரச்சனைகள் வரும். அதுவும் வேலை தானே செய்யுது. நம்ம வேலை செய்யும்போது அந்த உடல் உறுப்புகளும் வேலை செய்யுது இல்லையா? அப்போ அப்படிங்கிற நம்ம ஒவ்வொரு உறுப்புகளுக்கும் வந்து நம்ம வேலை கொடுக்கணும். அதுக்கு தான் பார்த்தீங்கன்னா இந்த வாழும் கலை பயிற்சி, நிறைய பயிற்சி விகிதங்கள்லாம் எக்கச்சக்கமாக இருக்குது. உடல் பயிற்சி வந்து நம்ம எந்த பயிற்சியுமே செய்யறது கிடையாது. சாப்பிட்றது, தூங்குறது, சாப்பிட்றது, தூங்குறது. காலையில் எந்திரிக்கிறது, வேகமாக கடைக்கு கிளம்பி வர்றது, கடையை திறந்து பூட்டி விட்டு உட்காந்து வேலை செய்ய வேண்டியது, மறுபடியும் கிளம்ப வேண்டியது, வீட்டில் போய் சாப்பிட்டு படுத்து தூங்க வேண்டியது. நமக்கு இதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா எந்த வேலையுமே கிடையாது. நம்ம கடையில் வேலை செய்கிற அந்த வேலைகள் மட்டும்தான். இது வந்து டெய்லர்களுக்கு மட்டும் இல்லை, எல்லா நண்பருக்குமே இதுதான். காலையில் எட்டரை மணிக்கு வேலைக்கு வராங்களா, நைட்டு ஒம்பது மணி ஆகுதா, போகிறோமா, படுத்தோமா, தூங்கணுமா, செல்ல நோண்டணுமா, படுத்தோமா, காலையில் ம அதே மாதிரி எந்திரிச்சோமா, ஓடணுமா, இப்படியே தான் வாழ்க்கை ஓடுதோ தவிர உடல் பயிற்சிக்கு அப்படிங்கிறது ஒரு ஓய்வு கிடையாது, டைமே கிடையாது. உடல் பயிற்சிக்கு நம்ம ஒரு நேரம் ஒதுக்குறதும் கிடையாது. உடல் பயிற்சி செய்யணும் ஒன்று. அடுத்து ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகள் வந்து சத்தானதா அப்படிங்கிறத கவனிக்கணும். நல்லா மென்று மென்று சாப்பிடணும். நொறுங்க தின்னால் நூ நூறு வயதுன்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா? அது வந்து சட்டி சோறு திங்கிறது அப்படிங்கிறது கிடையாது. அதாவது ஒரு குண்டால சோத்தை போட்டு நிறையா திங்கணும் அப்படிங்கிற அர்த்தம் கிடையாது. நொறுங்க அப்படின்னா நம்ம வாயில போட்டு நல்லா மென்று சாப்பிடணும். மென்று சாப்பிடும்போது என்னென்னா உமிழ்நீர் வந்து நல்லா சுரக்கும். அதாவது வாயில பார்த்தீங்கன்னா எச்சில் வந்து நல்லா சுரக்கும். சுரந்துச்சு அப்படின்னா நம்ம மூளையோட வேலையை வந்து சிறப்பாக செய்ய ஆரம்பிக்கும். உடலுடைய உறுப்புகளும் பார்த்தீங்கன்னா நல்லா வேலை செய்யும். வயிற்றுல உணவுகள் நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகளை வந்து அரைக்கக்கூடிய அந்த மிஷின் பார்த்தீங்கன்னா அதுவும் நல்லபடியாக வந்து சீக்கிரமாக வேலை செய்யும். உடல் உபாதைகள் வந்து எதுவுமே இல்லாமல் இருக்கும். இந்த ரெண்டு விஷயத்தை நம்ம கடைபிடிக்கிறோமான்னு கேட்டால் இல்லை. சரி, அடுத்தது இதெல்லாம் ஓகே, இந்த விஷயமெல்லாம் முடிஞ்சு. இப்போ அடுத்தது டெய்லருக்கு கால் வலிக்கு வருவோம். இப்போ கால் வலி வர காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம தைக்கும்போது என்ன பண்ணுவோம்னா நம்மளுடைய மிஷின் கண்ட்ரோல் என்ன பண்ணுவோம்னா வலது கால்னா வலது காலில் மட்டுமே தைச்சிக்கிட்டு உட்காந்துருப்போம். வலது கால் வலது கால் அப்படி தைக்கக்கூடாது. வலது காலும் இடது காலும் மாற்றி மாற்றி நம்ம தான் தைச்சி ட்ரைனிங் எடுக்கணுமே தவிர இதை யாரும் வந்து சொல்லித்தர மாட்டாங்க. நமக்கு தகுந்தது போல் மிஷினோட அமைப்புகளை மாற்றி அமைச்சுக்கணும். ரெண்டு கால்லையும் தைக்கிற மாதிரி வச்சுக்கணும், சரிங்களா? பெடல் மிஷினாக இருந்தாலும் சரி, பவர் மிஷினாக இருந்தாலும் சரி, நீங்கள் என்ன பண்ணணும், இரண்டு கால்லையும் மாற்றி மாற்றி தைக்கிற மாதிரி தான் நீங்கள் கண்ட்ரோல் பண்ணணும். பெடல் மிஷினில் தைக்கிற நண்பர்கள் ரெண்டு காலையும் பயன்படுத்துங்க. அதிகமாக வேக வேகமாக விருக்கு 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 விருக்குன்னு அமுத்த வேண்டியது இல்லை. ஏன்னா இந்த அக்கா சொன்னாங்க, நான் ஒரு இத்தனை குறைந்த குறிப்பிட்ட வருஷத்தை சொன்னாங்க, அதை நான் மறந்துட்டேன். எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா ஒரு ஐயா வந்து இப்போ ரீசெண்டாக ஒரு ரெண்டு மூணு நாளுக்கு முன்னாடி நம்ம கடைக்கு வேலை கேட்டு வந்தார். அப்போ ஐயா கூட உட்காந்து நான் பேசிட்டு இருக்கல, ஐயா உங்களுக்கு வயசு எவ்வளோங்க ஐயா அப்படின்னா, எழுபத்தி ஆறாவது தம்பி அப்படின்னாரு. எழுபத்தாறு வயசு வரைக்கும் நீங்கள் தைக்கிறீங்க, பரவாயில்லைங்க ஐயா, சூப்பருங்க ஐயா, நீங்கள் இத்தனை வருஷமாக எந்த மிஷினில் ஐயா தைச்சிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி நான் கேட்டேன். அதுக்கு ஐயா சொன்ன பதில் என்ன தெரியுங்களா? பெடல் மிஷினில் தான்ப்பா தைக்கிறேன், பவர் மிஷின் எனக்கு தைக்க தெரியாது. Note this point, power மிஷினில் எனக்கு தைக்க தெரியாது, நான் பெடல் மிஷின்லேயே தைச்சதால எனக்கு அதுவே செட் ஆகிக்கிச்சு. அதாவது அந்த ஐயா வந்து பதிமூணு வயசில் பெடல் மிஷின் ஆப்ரேட் பண்ண ஆரம்பித்தவர் எழுபத்தி ஆறு வயசு வரைக்கும் பெடல் மிஷின் தான் ஆப்ரேட் பண்ணுறாரு. நம்ம கடையில் கேட்டார், வேலை இருக்கா அப்படின்னாரு. ஐயா நம்ம எல்லாமே பவர் மிஷின் தான் வச்சுருக்கோம், பெடல் மிஷின் நம்ம யூஸ் பண்ணுறது இல்லைங்க, கடைகளில் பெடல் மிஷின் நாங்கள் பயன்படுத்துறதில்ல, எல்லாமே பவர் மிஷின், அது கம்ப்யூட்டர் மிஷின் தான் வச்சுருக்கோங்க ஐயா அப்படின்னும். அப்படி அப்போ யாராவது பெடல் மிஷின் வச்சுருந்தாங்கன்னா வேலைக்கு ஆள் தேவைன்னு கேட்டாங்கன்னா என் நம்பர் கொடுங்க அப்படின்னாரு. சரின்ட்டு ஐயாவோட நம்பர் கேட்டேன். அப்புறம் ஐயாவுக்கு நம்பரும் தெரியல சரியா, பாதி நம்பர் தான் சொன்னார், மீதி நம்பர் வந்து சொல்ல தெரியல. மறந்துட்டப்பா, செல்லு வந்து வீட்டிலேயே வச்சிட்றேன், அதனால் வந்து எனக்கு நம்பர் சரியாக தெரியல, நான் மறுபடியும் இன்னொரு முறை இந்த வரும்போது நான் நம்பர் கொடுக்குறேன் அப்படின்னாரு. இங்கே ரெண்டாவது விஷயத்தை கவனிச்சிங்களா? ஐயாவுக்கு எழுபத்தி ஆறு வயசு ஆச்சு, ஆனாலும் இப்போ வரைக்கும் அவர் பெடல் மிஷின் தான் ஆப்ரேட் பண்ணுறாரு. ஐயா உங்களுக்கு கை கால் வலியெல்லாம் வருமாங்க ஐயா அப்படின்னு கேட்டேன். கண்டிப்பாக வருப்பா, நான் வந்து பெடல் மிஷின் ஆப்ரேட் பண்ணுறதால ஒரு நாளைக்கு நாலு ப்ளவுஸ் தைச்சிட்டு இருக்கிறேன், இப்போ வந்து ஒரு மூணு ப்ளவுஸ் தான் என்னால் தைக்க முடியுது, எனக்கு கை கால் வலி வரும், வந்தால் என்னங்க ஐயா பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டேன். அப்போ ஐயா வந்து ஒரு எக்ஸசைஸ் வந்து பண்ணி காட்டினார். உடனே ஸ்பாட்டில் வந்து நம்ம கடைக்குள்ளே வந்துட்டு இப்படியெல்லாம் நான் வந்து உடலுக்கு வந்து எக்ஸசைஸ் பண்ணுவேன் அப்படின்னாரு. அந்த எக்ஸசைஸ் வந்து என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக டெய்லரிங் பழகக்கூடிய நண்பர்களுக்கும் உட்காந்து வேலை செய்யக்கூடிய நண்பர்களுக்கும் ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அந்த பயிற்சி முறை வேணும் அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் அண்ணா பயிற்சி முறை அப்படின்னு சொல்லி பதிவு பண்ணுங்கள். கட்டாயமாக நான் சொல்லித்தரேன். அதற்குன்னு ஒரு வீடியோ எடுத்து கூடி நான் பதிவு பண்ணுறேன். எல்லாருமே யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்மளும் கொஞ்சம் ஆரோக்கியமாக இருக்கலாம் இல்லையா? நானும் ஒரு ரெண்டு நாளாக அந்த மாதிரி தான் பயிற்சி வந்து செஞ்சிட்ருக்கேன். எனக்கு கொஞ்சம் நல்லா இருக்குது, ரொம்ப பிடிச்சிருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நல்லா இருக்குது, எந்த விதமான இதுவும் இல்லை. இல்லைன்னா நான் வா வாக்கிங் போயிட்டுருப்பேன். இப்போ வாக்கிங் போகிறத கம்மி பண்ணிவிட்டு இப்போ இந்த மாதிரி பண்ணிக்கிறேன். ஐயா சொல்லி கொடுத்த இந்த எக்ஸசைஸ் வந்து ட்ரையல் பார்த்துட்ருக்கேன், நல்லா இருக்குது. இது இன்னும் கொஞ்ச நாள் செஞ்சு பார்த்துட்டு இது சக்ஸஸ் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நான் சொல்லித்தரேன், நீங்களும் கற்றுக்குங்க. இப்போ இந்த விஷயமாச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த அக்கா சொன்னது வந்து இடுப்பு போன் வந்து எனக்கு வந்து ரொம்ப பெயினாக இருக்குது, போன் வந்து விலகிடுச்சுன்னு சொல்கிறாங்க, எனக்கு வந்து ரொம்ப இடுப்பு வலிச்சுட்டே இருக்குது அப்படின்னா. இப்போது ஆண்களை மறந்துடலாம், இப்போ அப்படியே பெண்கள் பக்கம் வந்துடலாம்.
என்னடா விக்ரம் படமாட்டம் வருது, மாறி மாறி அங்கிட்டு இங்கிட்டு வருதுன்னு நினச்சிக்காதீங்க. ஒவ்வொரு விஷயத்தையும் நான் வந்து விளக்கமாக சொன்னா தான் உங்களுக்கு புரியும். இந்த இடுப்பு பகுதியில் பார்த்தீங்கன்னா குறிப்பாகவே பெண்களுக்கு வேலை செய்கிற பெண்களாக இருந்தாலும் சரி, வீட்டில் இல்லத்தரசிகளாக இருந்து வீட்டு பொறுப்புகளை கவனிச்சிக்கக்கூடிய இல்லத்தரசிகளாக இருந்தாலும் சரி, இவங்களுக்கு இந்த இடுப்பு பிரச்சனை அப்படிங்கிறது கட்டாயமாக வரும் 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 வரும்னு ஆயிரம் முறை நான் சொல்லுவேன். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவங்க காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் என்ன பண்ணுறாங்க, நின்றுக்கிட்டே இருப்பாங்க. இல்லைன்னா உட்காந்து சமைக்கிற நண்பர்களாக இருந்தால் உட்காந்து சமைச்சிட்டே இருப்பாங்க. இவங்களுக்கு என்ன ஆகுது, இந்த அக்கா பார்த்தீங்கன்னா உட்காந்து வேலை செய்கிறாங்க, வீட்டு பொறுப்புகளையும் செய்கிறாங்க. அப்போ அப்படிங்கிற இவங்களுக்கு ரெண்டு வேலை கூடுதலாக கிடைக்குது. வீட்டு பொறுப்பு வேலை ஒன்று, அதுவே பெரிய வேலை. இப்போ ரெண்டாவது உட்காந்து தைக்கிற வேலை. இந்த ரெண்டு வேலை சேரும்போது என்ன ஆகுனா இடுப்பு வலி எச்சா வரும். இந்த இடுப்பு வலி எச்சா வரக்கு காரணம் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, பெண்கள் வந்து அதிக நேரம் நின்றுட்டே தான் தைக்கிறேன், சாரி நின்றுட்டே தான் சமையல் வேலை பண்ணுறாங்க. நம்ம முதல்ல பார்த்தீங்கன்னா நம்ம பாட்டி காலத்துக்குலாம் அப்படியே பின்னோக்கி போய் பாருங்களேன், ஒரு பாஞ்சு வருஷம் இருபது வருஷத்துக்கு முன்னாடி போய் பாருங்களேன். ஏதாவது பாட்டி வந்து நீங்கள் கேஸ் அடுப்பில் வந்து சமைங்கன்னா சமைக்க மாட்டாங்க. எனக்கு வந்து செட் ஆகாதுப்பா, நான் உட்காந்து தான் சமைப்பேன்னு உட்காந்து முக்காலி போட்டு உட்காந்து சமைப்பாங்க. அப்படி இல்லையா குத்த வச்சு உட்காந்து வேலை செய்வாங்க. பெண்கள் குத்த வச்சு உட்காந்து இப்போ நம்ம ஏதாவது வேலை செய்கிறீங்களான்னு கேளுங்க, கண்டிப்பாக கிடையாது. அப்படி யாராவது நான் குத்த வச்சு உட்காந்து தான் சமையல் பண்ணுறேன், குத்த வச்சு உட்காந்து தான் நான் விலை கழுவுறேன், குத்த வச்சு உட்காந்து தான் நான் நிறைய வேலை செய்கிறேன் அப்படிங்கிற நண்பர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் நீங்கள் சொல்லிட்டு போங்க, ஆமாங்கண்ணா நான் அந்த மாதிரி தான் அப்படின்னு ஒரு கையை தூக்கிட்டு போங்க, நான் அப்படி தான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி உங்களோட மெசேஜை பண்ணுங்கள். இப்போ குத்த வச்சு உட்கார்றது அப்படிங்கிறது பெண்கள் வந்து அப்படியே அறவே காணாமல் போயிடுச்சு. கீழே உட்காந்து சமைக்கிற வேலை சுத்தமாக இல்லை, நின்றுட்டே தான் இருக்கீங்க. நிற்கும் போது உங்களுடைய கால்களுடைய உடலோட மொத்த வெயிட்டுமே பார்த்தீங்கன்னா உங்கள் கால்கள் தான் சுமக்குது. அப்போ அப்படிங்கிற உங்களுக்கு என்ன ஆகுனா இடுப்பு வலியும் கால் வலியும் சேர ஒன்றும் சேர வரும். இதுலேருந்து தப்பிக்கணும் அப்படின்னா உங்கள் வீட்டில் அல்லது வீட்டு பக்கத்தில் யாராவது கட்டட வேலை செய்கிறாங்க அப்படின்னா அவங்ககிட்ட போய் ஒரு ரெண்டு செங்கல் வாங்கிட்டு வாங்க, சரிங்களா? இதை பற்றின வீடியோ வந்து நான் மிக விரைவில் ஷார்ட் வீடியோ வந்து நான் பதிவு பண்ணுறேன், நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. நான் வீடியோ வந்து நம்ம வீட்டிலலாம் அப்படி தான் பயன்படுத்துகிறாங்க. உங்களுக்காக நான் வேணால் ஒரு வீடியோ ஷார்ட் வீடியோ வந்து எடுத்து பதிவு பண்ணுறேன், சரிங்களா? ஷார்ட் வீடியோ வேணும் அப்படின்னா கீழே பதிவு பண்ணுங்கள். ஆனால் ஷார்ட் வீடியோ போடுங்கன்னு சொல்லுங்கள், கண்டிப்பாக பதிவு பண்ணுறேன். அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் சமைக்கும் போது நிற்கிறீங்க, நீங்கள் ஸ்லாப் வந்து உங்களுடைய இடுப்பளவுக்கு அல்லது மார்பளவுக்கு ஹைட்டாக வச்சுருக்கீங்கன்னா அதற்கு தகுந்த மாதிரி கல்லோட அமைப்பை வந்து நீங்கள் மாற்றுற மாதிரி வருமோ தவிர மற்றபடி வேறு எதுவும் மாத்திர வராது. நீங்கள் சமைக்கும்போது கால் கீழே செங்கல் வந்து வச்சுக்கோங்க, ஒரு ரெண்டு செங்கல் வந்து வச்சுக்கோங்க, அல்லது ஒரு ஆறு ஆலா பிளாக் கல் பெரிய கல்லாக பார்த்து ஒன்று வாங்கி வச்சுக்கோங்க, ஓகேங்களா? இந்த கல் வச்சுட்டு ஒரு கல்லை வந்து சாரி ஒரு காலை வந்து ஒரு கல் மேலே வச்சுக்கோங்க. அதாவது ஒரு கல் ரெண்டு கல் வச்சுருக்கீங்க இல்லையா, ஹைட்டுக்கு தகுந்த மாதிரி நான் சொல்கிறேன். செங்கல் மேலே காலை தூக்கி வச்சுக்கோங்க, இன்னொரு காலை தரையில் வச்சுக்கோங்க. அப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் கழிச்சு மறுபடியும் காலை மாற்றி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி காலை மாற்றி மாற்றி வச்சு நீங்கள் சமையல் செய்யும்போது உங்களுடைய உடலுடைய வெயிட்டை கால் வந்து சரியாக பேலன்ஸ் பண்ணும். நீங்கள் சமைக்கும்போது பாருங்களேன், ஒரு சாரா ஒரு பக்கமாக சாஞ்சிட்டு இடுப்பில் கை வச்ச மாதிரி சமைப்பீங்க. இன்னொரு டைம் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கமாக சாஞ்ச மாதிரி நின்றுக்கிட்டே சமைப்பீங்க. உங்களுக்கே வந்து சமைக்கும்போது கால் வலியும் இடுப்பு வலியும் வர்றது நல்லாவே உணர்வீங்க. கண்டிப்பாக மேக்ஸிமம் யாராக இருந்தாலும் இது உணர்த்தான் செய்வோம். இது இந்த ஒரு இடத்துல மட்டும்தான் அப்படிமான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. சமைக்கும் போதும் நீங்கள் பாத்திரங்கள் விலைக்கு கழுவும் போதும் இதே பிரச்சனை தான் உங்களுக்கு வரும். ஸோ எவ்வளோ நேரம்டா உட்காந்து விலைக்கு கழுவுறது, எரிச்சலாக இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு எரிச்சலாகவே வரும். பாத்திரம் நிறையா சேர்ந்துருச்சு அப்படின்னா நீங்கள் விலை கழுவும் போது டென்ஷன் ஆகும். இந்த கருமத்தை ஏன்டா கழுவுற, தூக்கி வீசிலான்னு இருக்குது, ஏன்டா பொம்பளையா பிறந்தனே இருக்குது அப்படின்னு சொல்லி திட்டிக்கிட்டே உட்காந்துட்டு இருப்பீங்க. யாரை திட்டிகிட்டு இருப்பீங்க? உங்களை நீங்களே திட்டிகிட்டு இருப்பீங்க, ஏன் பொம்பளையா பிறந்தோம், ஏன் பொம்பளையா பிறந்தோம் அப்படின்னு. இந்த மாதிரி பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் தப்பிக்கணும்னா சமையல் செய்யும்போது ஒரு ஆலா பிளாக் கல்லோ அல்லது ரெண்டு செங்கலோ வாங்கி கால் கட்ட வச்சுக்கங்க. நீங்கள் சமைக்கும்போது காலை மாற்றி மாற்றி வச்சு சமையுங்க. அதே மாதிரி விலைக்கழுவும் போதும் கால்களை மாற்றி மாற்றி வச்சு சமையல் செய்யுங்க. விலைக்கழுவுறதையும் அதே மாதிரி மாற்றி மாற்றி வச்சு கழுவுங்க. இந்த மாதிரி கழுவும் போது உங்களுக்கு என்னென்னா இந்த கால் பெயின் வந்து சுத்தமாக இல்லாமல் இருக்கும், இடுப்பு வலியும் சுத்தமாக இல்லாமல் இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக தான் குறையும். நீ உடனே வந்து இது வேகமாக ஒரே வாரத்தில் குறைஞ்சிருமானா கண்டிப்பாக அப்படிலாம் குறையாது. அதையும் நான் சொல்லிடுறேன், சரிங்களா? உடனே வந்து நீங்கள் நீ சொன்ன இல்லை நான் செஞ்சேன்ல எனக்கு உடனே குறையிலையே அப்படின்னு சொல்லக்கூடாது. இது உடனே எல்லாம் குறையக்கூடிய விஷயம் இல்லை. பொதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கே ரெக்கவர் ஆகிறது நல்லாவே தெளிவாக தெரியும். தெளிவானதுக்கப்புறம் கீழே இந்த வீடியோவை பார்த்துட்டு நான் போய் நானும் ட்ரை பண்ணேன், எனக்கு வந்து இது சக்ஸஸ் அப்படின்னா மறக்காமல் வந்து சக்ஸஸ்ங்கிறத போடுங்க. இல்லையா நீங்கள் இது கீழே எனக்கு இது செட் ஆகலைங்கண்ணா அப்படின்னு சொல்லி உங்கள் கமெண்ட்ஸை கேளுங்க, கண்டிப்பாக நான் பதில் சொல்கிறேன். இந்த வீடியோ வந்து நான் கண்டிப்பாக டெலிட்லாம் பண்ண மாட்டேன். எப்படியா இருந்தாலும் இந்த வீடியோ இப்படியே தான் இருக்கும். எத்தனை நாள் கழிச்சு இந்த வீடியோவுக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணாலும் கண்டிப்பாக நான் பதில் சொல்லுவேன், ஓகேங்களா? ரெண்டு வருஷம் கழிச்சு இந்த வீடியோவை பார்த்துட்டு நீங்கள் கேள்வி கேட்டாலும் கண்டிப்பாக இதற்குண்டான பதில் உங்களுக்கு நான் சொல்லுவேன். அதனால் பயந்துக்கவே வேணாம், தைரியமாக முயற்சி பண்ணி பாருங்கள். இது ஒன்று, சரிங்களா? ஒரு அஞ்சாறு விஷயத்தை இப்போ சொல்லிட்டோமா. இப்போ அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் சாப்பிடக்கூடிய உணவு முறைகளை மாற்றுங்க. சாப்பிடக்கூடிய உணவு முறைகள் மாற்றுறது எப்படின்னா, காலையில் தேங்காய் பால் மினிமம் குடிக்க பாருங்க. காலையில் எழுந்திரிச்சோன்னா டீ காப்பி குடிக்கிற நண்பர்களாக இருந்தீங்கன்னா டீ காப்பியெல்லாம் ஓரமாக போட்டுட்டு தேங்காய் இருக்கு இல்லையா, தேங்காவை உடச்சி மிக்சியில் போட்டு மிக்சியில் போட்டு அடிச்சுட்டு அதை வந்து நீங்கள் வடிகட்டி வச்சு வடிச்சிங்கன்னா அந்த தேங்காவோட தண்ணி வரும். தேங்காய் தண்ணி இருக்கு இல்லையா, தேங்காய்க்குள்ள இருக்கிற தண்ணி கிடையாது, தேங்காய் பால் பால் மாதிரி வெள்ளையாக வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதை நீங்கள் ரெகுலராக வந்து லைட்டாக நாட்டு சக்கரை போட்டு குளிக்கவும், அதாவது நாட்டு சக்கரை வந்து கொஞ்சமாக இந்த மாதிரி கொஞ்சமாக நீங்கள் குடிக்கும்போது என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு உடம்புல வந்து கொஞ்சம் எனர்ஜி கிடைக்கும். அதாவது பூஸ்ட் குடிச்ச மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரி குடிச்சிக்கங்க. டீ காஃபி எல்லாமே கொஞ்சம் அவாய்ட் பண்ணிடுங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த உடம்பு பிரச்சனை வரவங்களுக்கு மேக்சிமம் பார்த்தீங்கன்னா உடல் சார்ந்து பிரச்சனை வருது அப்படின்னா அவங்களுக்கு மனம் சார்ந்த பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அதை முதல்ல தெரிஞ்சுக்கங்க.
நீங்கள் மன ரீதியாக வந்து உடம்பு முடியல உடம்பு முடியல உடம்பு முடியலன்னு சொல்லி உங்களை நீங்களே வந்து பயப்படுத்தி வச்சிடறது. புரியுதுங்களா? உடல் பிரச்சனையை தாண்டி உடம்பு பிரச்சனை வர காரணம் மனம்தான் பிரச்சனை. மனதை வந்து முதல்ல சரி பண்ணுங்க. எனக்கு உடம்பு வந்து ஆரோக்கியமாக இருக்குது, இப்போ நான் ரெடி ஆயிருவேன் ரெடி ஆயிருவேங்கிற அந்த நம்பிக்கையை வந்து முதல்ல உங்களுக்குள்ளேயே ரெடி பண்ணுங்க. அப்போ தான் உடம்பு வந்து பிரச்சனை வந்துச்சுன்னா டக் டக் டக்குன்னு நீங்கள் அடுத்தடுத்து ரெக்கவர் ஆகலாம். இப்போ ஒரு ஆப்ரேஷன் தேட்டரில் பார்த்தீங்கன்னா தலையில் மண்டையில் ஒரு ஆப்ரேஷன் பண்ணுறாங்க. டாக்டர் சொல்கிறாங்க, இவங்க ஆப்ரேஷன் பண்ணால் பொழைச்சிக்குவாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, ஒன்றும் சீக்கிரம் ரெடி ஆயிடுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஐசியூவில் இருக்காங்க. நம்ம போய் பார்க்க போகிறோம். பார்க்க போயிட்டு மாப்பிள்ள ஒன்றும் இல்லைடா, அக்கா ஒன்றும் இல்லைக்கா, தம்பி ஒன்றும் இல்லைடா, நீ சீக்கிரம் ரெடி ஆயிடுவேன் அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை வரும். அவங்களும் மனசளவில் ஓகே நம்ம ரெடி ஆயிடுவோம், எல்லாரும் இத்தனை பேர் சொல்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்புவாங்க. அதை விட்டுட்டு உள்ளே போறவங்களா, டே நீ சீக்கிரம் செத்துருவியாமா, இன்னும் ரெண்டே நாள் தான், அவ்வளோதான், உனக்கு பால் தான் சங்கு தான், இன்னும் ரெண்டு மூணு நாள்ல நீ செத்துருவின்னு டாக்டர் சொல்லிட்டாரு, நீ நாளைக்கு இல்லை நாளானைக்கு செத்துருவ, அதுக்குள்ளே உனக்கு ஏதாவது வேணும்னா கேளு வாங்கி தரேன் அப்படின்னா அந்த ரெண்டு மூணு நாள் கழிச்சு சாக போகிற மனுஷன் ரெண்டு மணி நேரத்துலேயே செத்து போயிடுவான். ஏன்னா பயம். இந்த பிரச்சனை வந்து எப்படின்னு கேட்டால் நம்ம உடம்பு மேலே நமக்கு இருக்கிற பயம், ஐயோ உடம்பு சரியில்லையே, அடுத்தது ஏதாவது ஆயிடுமோ ஆயிடுமோன்னு பயந்து பயந்து எச்ச நோயை வந்து நம்ம தான் வளர்த்துக்கிறோம். அதனால முடிஞ்ச அளவுக்கு பயப்படாம கெட்டியா இருங்க, நல்லா தைரியமா இருங்க. உடம்பு ஆரோக்கியமா இருக்கணும் அப்படின்னா உணவு முறைகளை மாற்றுங்க. பசிக்கும் போது சாப்பிடுங்க. சும்மா பசிக்காத நேரத்தில் டப்பு டப்புன்னு அள்ளி அள்ளி வாயில போட்டுருக்காதீங்க. பசிக்கும் போது சாப்பிடுங்க, நல்லா மென்று சாப்பிடுங்க. உங்களுக்குன்னு நேரத்தை ஒதுக்குங்க. கொஞ்ச நேரமாவது போய் ஜாலியாக விளையாடுங்க, வெளியே குழந்தைகளோட போங்க, வெளியே போயிட்டு வாங்க, சந்தோஷமா லைஃப் என்ஜாய் பண்ணுங்க. ஒரு வேலை செய்கிறோம் அப்படிங்கிறதால வேலையவே மாங்கு மாங்கு மாங்குன்னு இருபத்தி நாலு மணி நேரம் வேலை செஞ்சுட்டு இருந்தா நமக்கான நேரம் எப்போ, நமக்கு எப்போ வாழ்றது? புரியுதுங்களா? வேலை வந்து இருக்கிறதா இல்லைன்னா சொல்லலை. எல்லாத்துக்குமே குடும்ப கஷ்டம் இருக்குது, எல்லாத்துக்கும் பொறுப்பு இருக்குது. அதுக்குன்னு வருஷத்துக்கு முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் வேலையே செஞ்சுட்டு இருக்க முடியாது இல்லையா? வருஷத்துக்கு முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் வேலையே செஞ்சுட்டு இருந்தா குடும்பத்துக்காக நம்ம எப்போ வாழ்றது? வாழ்க்கை ஃபுல்லாக உழைச்சிட்டே இருக்க முடியாது இல்லையா? நம்ம உடம்பு முக்கியம் அப்படின்னா உடம்புக்கு தேவையான விஷயங்களை வந்து நம்ம பண்ணணும். ஓய்வு கொடுக்கணும், அதற்குன்னு வந்து சில ரெஸ்ட் கொடுக்கணும், நல்லா ஜாலியாக இருக்கணும், உடம்புக்குன்னு ஒரு எக்ஸசைஸ் கொடுக்கணும், உடம்புக்குன்னு தேவையான அளவுக்கு உணவுகளை கொடுக்கணும், அதுக்கு ஆரோக்கியமாக நம்ம வச்சுக்கணும், கவனிக்கணும். சும்மா எல்லாத்துக்கும் நம்ம ஆஸ்பத்திரி போய் போய் செக் பண்ணி செக் பண்ணி பார்த்துட்டு பார்த்துட்டு வந்துட்டு முடியல முடியல முடியலன்னா வருஷத்துக்கு முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் முடியாமல் தான் இருக்கும். அதனால உடம்ப கவனிங்க, முடிஞ்ச அளவுக்கு நல்லா ஓய்வு விடுங்க. முடியல அப்படின்னா வேலை அப்புறம் செஞ்சுக்கலாம், ஓய்வு விடுங்க. கஸ்டமரை கூப்பிட்டு என்னால் உடம்பு சரியில்லை முடியலன்னு சொல்லி ரிட்டர்ன் கொடுத்துருங்க. கொடுத்துட்டு உடம்பு ரெடி ஆனதுக்கப்புறம் நான் தைச்சு தரேங்க, உடம்பு சரியில்லை இப்போ தைக்க முடியாதுன்னு கூப்பிட்டு ஒரே ஒரு வார்த்தை சொன்னால் கஸ்டமர் வந்து இல்லை நீ தைச்சேதான் ஆகணும், நீ செத்தாலும் சரி பொழைச்சாலும் சரி மரியாதையை தைச்சு கொடுன்னு சொல்லி சட்டையை பிடிச்சா கேட்க போகிறாங்க. இல்லை, அவங்களும் மனுஷங்க தான். சூழல் வந்து அவங்களுக்கு புரியும். சரி ஓகே அவங்களுக்கு உடம்பு சரியில்லை, இந்த ஒரு வாட்டி நம்ம வேற இடத்துல கொடுத்துக்கலாம், இல்லைன்னா உடம்பு ரெடி ஆனதுக்கப்புறம் இந்த அக்காட்டையோ இந்த அண்ணாட்டையோ நம்ம கொடுத்து வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வாங்கிக்குவாங்க. இல்லைன்னா எக்ஸ்கியூஸ் பண்ணோம் அப்படின்னா ஒரு நாலஞ்சு நாள் கழிச்சு கூட நம்ம தைச்சு கொடுத்துக்கலாம். அதனால தைரியமா இருங்க, உடம்பெல்லாம் ரெடி ஆயிரும். யார் எதை பற்றி கவலைப்பட வேண்டாம். உங்கள் லைஃபு உங்களுக்கான லைஃபு, உங்களோட வாழ்க்கை நீங்கள் தான் வாழணும்.
என்ஜாய் பண்ணுங்க. அரசியல்வாதிகளாக பாருங்களேன், வருஷத்துக்கு முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் வந்து நம்ம கிட்ட ஓட்டு கேட்குறாங்களா? இல்லை இல்லை, ஒரு வாட்டி ஓட்டு கேட்க வராங்க, அதுக்கப்புறம் நம்மளோட குறைநிறைகளெல்லாம் பார்க்குறாங்க. பார்த்துட்டு அவங்களுக்கான ஓய்வுன்னு சொல்லி டூர் போகிறாங்கல்ல, நமக்காகத்தான் அவங்க வேலை செய்கிறாங்க. இருந்தாலும் அவங்களும் ஓய்வு எடுக்கிறாங்களா? அந்த மாதிரி தான் நம்ம எல்லாருமே வந்து ஓய்வுங்கிறது ஒன்று மனிதனுக்கு இயல்பாகவே தேவை. முடிஞ்ச அளவுக்கு நல்லா ஓய்வு எடுங்க, ஆரோக்கியமாக இருங்க. கோயில், குளம், பார்க்கு, பீச்சுன்னு சொல்லி எல்லாம் உங்களுக்கு பிடிச்ச இடமெல்லாம் போயிட்டு வாங்க. குழந்தை குட்டியெல்லாம் கூட்டிகிட்டு போயிட்டு சந்தோஷமா இருங்க, ஜாலியாக விளையாடுங்க. ஞாயிற்றுக்கிழமை நாளில் லீவு இருந்துச்சுன்னா நல்லா ஜாலியாக குழந்தைகளோட விளையாடுங்க. வாழ்க்கை உங்களுக்கானது, சிறப்பாக வாழுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். Thank you வாட்சிங், பாய்.